ஹாய் மக்களே, M cars புதிய ஒரு Toyota Innova மாடல் பார்த்தா 2011. ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி. டைப் 2ல இருக்க வண்டி. சுற்றி பாருங்களேன், அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி. வேற குறைய சொல்ல முடியாதுங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா own board, T board, Innova Crysta எல்லாமே அவைலபிளா இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் உங்கள்கிட்ட இருக்கு. லோ பட்ஜெட்னா ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வண்டி இருக்கு. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம். எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. நீங்க எந்த வண்டி எடுத்தாலும் சரி, லோ பட்ஜெட் சரி, ஹை பட்ஜெட், எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம ஆஃபர் கொடுப்போங்க. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா ஜம்முல இருக்கு. அவுட்ல இன்டீரியர் பாருங்களே. Audio system, power steering, AC window, side mirror எல்லாமே ஒர்க்கிங் இருக்குங்க. வண்டி சீட் கவர்லாம் போட்டு அவ்வளோ அருமையா ஜம்முன்னு இருக்குங்க. லோ பட்ஜெட்ல வண்டி பண்ணலாம். இந்த வண்டி பாருங்க, வெறும் 6,90,000 தான். ஆனா பிக்சர் ரேட்டு கிடையாதுங்க. வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 5 to 6 வாங்கிக்கலாம். வெறும் 50,000 60,000 ஏதோ எடுத்துருவாங்க. வண்டி அந்த வண்டி எடுத்து நீங்க போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Maththur இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க.